விலைவாசி கூடுது, வாங்கணும்னு கெட்டு போவேன், போட்டாலும் கெட்டு போவேன்.
காசு
காசு தான் சடவு வந்து சேர்த்துரும்ல. இப்போ நீ ஒரு மாதம் நீ 1 லட்ச ரூபா, நாளைக்கு அவங்க விசேஷம் வைக்கிற மாதம் 2 லட்ச ரூபா வந்துடும்.
இப்ப முதல் எடுத்து போட்டாங்களா 20,000 30,000 எடுத்து போட்டாங்க.
ம், ஆமாம்.
1 லட்சம் ரூபாய் எடுத்து போடணும்ல.
விலைவாசி கூட கூட யாருக்கு மாட்டிக்கிறானம்மா.
நீங்க எனக்கு நகதே வேணும்னு காசு அன்னைக்கு அவங்ககிட்ட கேட்டு காசு கொண்டு வந்துட்டேன்னு சொல்லுவாங்களா?
ஆ, திடீர்னு நகை விலை குறைஞ்சதுப்பா, அங்கிட்டும் சிக்கல்.
ஆமா,
குறையிறதுக்கு சான்ஸ் இல்லை. இருந்தாலும் வாங்கணும்னு கெட்டு போவேன், போட்டவனு கெட்டு போவோம்ல.
காசுல
நாங்களாம் அந்த கல்லூத்தில் போட்டோம். போட்டு முடிக்க அவங்களுக்கு அவர் வந்து மறுநாள் கொடுத்துட்டு போயிட்டார். அத்தை அப்பே நகை மட்டும் வேணாம் மாப்பிள்ள, நீ காசை செய்யுங்க, சந்தோஷமா எடுத்துக்கிறேன். நாளைக்கு திடீர்னு நகை விலை கூடினாலும் குறைஞ்சாலும் நானும் மாட்டிக்கிடுவேன், உங்களுக்கும் பொல்லாப்பு வந்துடுவேன்.
அந்த அன்னைக்கு தான் நகை வேணும், எடுக்க முடியாது.
மனுஷன் சொல்ல முடியாதும்மா. பணம்டா நம்ம நீ 5000 செய்கிற, நாளைக்கு ஒரு ரொம்ப இல்லாட்டி ஒன்றும் கஷ்டப்படுறேன், ஒரு 500 சேர்த்து போட்டு செஞ்சிடல, நீ ஏற்றுக்கிறோம் நானும் ஏற்றுக்கிடுவேன். ஏடா அப்போ நாளைக்கு நான் போகிற மாதம் உனக்கு 50,000, இன்றைக்கி 80,000 போச்சுன்னா அந்த பவுன் பவுன் போடுறாண்டா எப்படி என்ன செய்வேன்? யாரும்
அண்ணா வண்டிக்காரன் வந்து யாருக்கு கடையில போகல
இந்த உங்களுக்கு நட்டாங்க.
இந்த அவனை ரோட்டுலையா
ஆ ஆ,
அவங்க நட்டு போக பார்த்துட்டு அவங்க நட்டு
இந்த வீடியோவில் இருக்குல்ல நட்டதெல்லாம் அது எடுத்திருக்கேன்.
நட்டுட்டு வீடியோவில் நீங்க நட்டதை பார்த்துட்டு நடுக்குமா ராசாத்திட்டே அவரவர் நட்டதை நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டு எப்படி நடுறோம்னு பார்த்துட்டு
அவன் நேரம் டயர் இருந்தால் நாயகர்
போகலாம். காலை நீட்டி உட்காந்தா தானே பார்க்க முடியும், போற ஓக்குல பார்க்க முடியாதா?
இதில் கொத்தனார் மாறு
யாருமே இல்லப்பா.
பரவாயில்ல. அப்போ எல்லாருமே ஒரே சம்சாரி தான், காரியக்காரங்க இல்லை, எல்லாரும் காரியக்காரங்க தான்.
ஆமா ஆமா.
இப்போ அந்த காலம் மாரி ஊருக்கு ஒரு காரியக்காரன் கிடையாது. இந்த காலம் மாரி எல்லா வீட்டுக்காருமே நாங்கள் எல்லாருமே ஒரே ஆள் தான். பரவாயில்ல. எப்படியோ நமக்குள்ள சண்டை சத்திரம் இல்லாமல் ஏதோ இருக்கிற ஆசை பிரிச்சுக்கிட்டு போகிறது.
இவர் என்ன கலக்குடி அடிக்கல இவர் பால்சாமி ஐயா. இவர் இதுக்கு மட்டும் போட்டிருக்காரா இல்லை அங்கேயும் சேர்த்து போட்டிருக்காரான்னு தெரியல. நாற்று நிறையா இருக்கான். இது ஒரு பால்சாமி தான். அங்கே மேலேயும் சேர்த்து போட்டிருக்காரு, மேலேயும் போட்டிருக்காங்களே. என்னம்மா?
ஓட்டிக்கிட மாட்டாரு.
ஆ அப்போ அதான் நல்லது. ஏன்டா இங்கேருந்து எங்கே சமைக்கிறது?
அகலகல ஓட்டு.
ஏன்டா இங்கேருந்து சமைக்கிறதா நீ சமைக்கிறதுக்கு சரியாக போகுமே. இல்லை டிராக்கெட்டில் வச்சு தான் கொண்டு போகணும். அதே மாதம் அண்ணனும் நானும் ஜாயிண்ட் ஃபேமிலியாக தான்மா இருக்கேன். அண்ணனும் நானும் ஒரே ஃபேமிலியாக தான் இருக்கேன். கூட்டு குடும்பம் தான். இல்லை இல்லை
ஆனா வீடு மட்டும் தனித்தனியா கட்டிருக்கீங்க.
கெட்டியிருக்கேன். ஆனால் சாப்பாடு எல்லாம் ஒன்று தான். இந்த வீடு தான் இந்தா இருக்குல்ல.
சரி.
அதே முன்னாடி கேட்டேன், என்ன கொஞ்சம் வாரம் பார்க்க வந்தாங்களா பார்க்க வேண்டாம், நான் மாடு வச்சுக்கிறதுன்னு தெரியல.
இந்த பிள்ளை இல்ல.
ஆனால் பார்த்தா எல்லாம் மச்சு மச்சு போவார். பேசினா அத்தையே அப்படின்னு நீ வந்தால், அதாவது ஒரு 4 பேர் பார்க்குற மோச ஒரு ஓமளிப்பு இருந்தாலும் மாறும். ஒரு கோளாறு சொன்னாலும் அவங்களுக்கு ஒரு தெம்பு கொடுக்கும். எப்போ எந்திரிப்பேன் நடந்துருப்பா செஞ்சு பண்ணு.
இருந்துச்சு.
ம்
அந்த அந்த பிள்ளை கூட கூட்டிட்டு போற.
வாங்க என்ன அப்புறம் கட்டை நான் கிட்ட நடுவீங்க நாளைக்கு ஆனக்குள்ளே ஒரு நிமிஷம் அந்த அந்த 4 உண்டு நடுவீங்கள எங்கள் வீட்டுக்கிட்ட முன்னாடி கொண்டு நான் இருப்பேன்.
நாளை ஒண்ணு வந்து பாத்துக்கிறேன் பாய். அங்க வந்து பாத்துக்கிறேன்.
மெச்சு போவார். அத்தே பரவாயில்ல சந்தோஷப்படுவார்.
என்னன்னா ஆளுங்க தான்.